கயிறு வாங்குங்கண்ணே.
தற்சமயம் கடந்த சுற்றிலே வெற்றி வாகை சூடிய நாளூர் நாடு மணப்பட்டி ஆண்டிச்சாமி குழு ஏ கே எம் தன்மானப்படை நண்பர்களுக்கு பரிசளிப்பு விழா.
ஓகே ரைட்.
தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை ஆவரங்காடு விஜய் அவர்கள் சார்பாக வண்டல் முக்கந்தர் அவரது காலை. அந்த காலையை கட்டாயம் பிடித்து பரிசு தொகை தம்பி அவர் தூக்குங்க போய் தம்பி அவர் சப்சிடி என்ன இறங்கிடலாம், காயப்பட்டா சப்சிடி இறங்கிடலாம், பாத்துக்கிறங்க, காயப்பட்டா சப்சிடி இறங்கிடலாம்.
தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் ஆவரங்காடு விஜய் சார்பாக வண்டல் முக்கந்தர் அவர்களது காலை. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி சந்தன கருப்பர் துணையோடு சந்தி வீரன் குழு வீரர்களும் கடுமையாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காயப்பட்டிருந்த ஒரு ஆள் சப்ஸ்டியூட் இறங்கிங்க.
தம்பி இங்க முன்னாடி நிற்கிறாள், பரிசு வாங்கிட்டீல்ல?
சப்ஸ்டியூட் கை தூக்கிட்டு இறங்குங்க.
பரி வாங்கிட்டா இல்ல வாங்கிக்கிறேன்.
அப்ப
டீம் பரி அவங்களுக்கு பரிசு கொடுத்து விடுங்கண்ணே.
இறங்கலையா? இறங்குற மாதிரி இருந்தா கை தூக்கிட்டு இறங்கிங்க.
சிவா கொஞ்சம் மேடைக்கு வாங்க.
எல்லாரும் உட்காருங்கப்பா. ஊதா சட்டை பூரா உட்காரு, ஊதா சட்டை எல்லாம் உட்காரு.
அப்போ சப்ஸ்டியூட் இறங்கி இருந்தா கை தூக்கிக்குங்க. சப்ஸ்டியூட் இறங்கல, அந்த பையன் விளையாடுறாரா? Okay right.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கட்டனூர் பாண்டிமுத்து சேர்வை சார்பாக சினிமா படை கைதி பிரதர்ஸ் வழங்கும் இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு செல்லாது, ஐநூத்தி ஒன்று தான் செல்லும். சீனிமடை கைதி பிரதர்ஸ் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று. மேலும் மேலப்பிடாவரை சேர்ந்த தெய்வத்திரு முத்தையா முத்தையா சேர்வை குடும்பத்தார்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று. மேலும் விழா கமிட்டியாளர் சார்பாக ஐயாயிரத்தி ஒன்று.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் ஆவரங்காடு விஜய் சார்பாக வண்டல் முக்கந்தர் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி சந்தனகருப்பர் துணையோடு சந்தி வீரன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றனர், காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றனர். பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு
கடந்த சுற்றிலே வெற்றி வாகை சூடிய நாளூர் நாடு கடந்த சுற்றிலே வெற்றி வாகை சூடிய நாளூர் நாடு மணப்பட்டி சேர்ந்த ஆண்டிச்சாமி குழு ஏ கே எம் தன்மான படை வீரர்களுக்கு பரிசளிப்பு விழா. ஏ கே எம் தன்மான படை வீரர்களுக்கு பரிசளிப்பு விழா நடைபெறுகிறது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். ஏ கே எம் தன்மான படை வீரர்களுக்கு பரிசளிப்பு விழா நடைபெற இருக்கிறது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். கிராமத்தின் சார்பாக பரிசுகளை வாரி வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றனர், காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றனர். பரிசு தொகைகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் வண்டல் முக்கந்தர் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தம்பி பிரியாணி எல்லாம் போய் சாப்பிட்டு போகலாம். பிரியாணி வச்சிருக்கலாம் சாப்பிட்டு போகலாம்ல. ரைட்.
சிவகங்கை மாவட்டம் வண்டல் முக்கந்தர் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி சந்தனகருப்பர் துணையோடு சந்தி வீரன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஹலோ
இதற்கு அடுத்தபடியாக மேல கடம்பங்குடியை சேர்ந்த கஜேந்திரன் சேர்வை நினைவாக காவல்துறை மருதுபாண்டி அவரது பெரிய மருது காளை. அந்த காளை அடக்குவதற்கு காரைக்குடி சீகூரணி காளியம்மன் குழு வீரர்கள்.
ஹலோ கிராம நிர்வாக அலுவலர் அவர்களுக்கு கிராம பொதுமக்களின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
கிராம விஓ அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை பற்றி கௌரவிக்கிறது. கிராம விஓ அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை பற்றி கௌரவிக்கிறது. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஒன்றியம் மேலப்பிடாவூர் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு ஐயனார் கோவிலுடைய பிறவி எடுப்பு விழாவை முன்னிட்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மாபெரும் தம்பி இதில் எடுக்காதீங்க.
காலை காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஆறு நிமிடங்கள் நிறைவுற்றது.
ஆவரங்காடு விஜய் அவர்கள் சார்பாக வண்டல் மூக்கந்தர் அவரது காலை.
அந்த காளையை எப்படி பிடித்து பரிசு தொகை வென்றே தருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு கௌரிப்பட்டி சந்தன கருப்பர் துணையோடு சந்தி வீரன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
என்று தோடு வீரர்கள் இருக்கின்றார்கள்.
கா மாலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற வண்டல் முக்கந்தர் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் நாட்டரசங்கோட்டை அருகாமையில் உள்ள கௌரிப்பட்டியை சேர்ந்த சந்தி வீரன் துணையோடு சந்தன கருப்பர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கன்று தனி சிறப்பை பெற்ற ஆவரங்காடு விஜய் அவர்கள் சார்பாக வண்டல் முக்கந்தர் அவரது காலை, அந்த காளையை எப்படி பிடித்து பரிசு தொகை வென்றே தருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு கௌரிப்பட்டியை சேர்ந்த சந்தன கருப்பர் துணையோடு சந்தி வீரன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்.
கொண்டு பெற்ற காலை தோடு தோடு
காலை முதல் மாலை வரை இந்த நிகழ்ச்சிக்கு ஆக்கமும் ஊக்கமும் அளித்துக் கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பான முறையிலே உள்நாடு வாழ் வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காக யூடியூப் சேனலை ஒளிபரப்பிக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் நகர் Prabhakaran Kalaikkoodam P K media நிறுவனத்தாருக்கும், மதுரை மாவட்டம்
இருக்கின்ற முறையிலே இருக்கின்ற மாவட்டம் நகர் இருக்கும் மாவட்டம்
கடச்சநெஞ்சலை சேர்ந்த கண்ணன் யூடியூப் சேனல் நிறுவனத்தாருக்கும் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறோம்.
சேர்ந்த இருக்கும் கொள்கிறோம்.
இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பான முறையிலே நடப்பதற்கு மிக சிறந்த ஆடியோ நிறுவனத்தார்கள் தீனா ஆடியோ நிறுவனத்தார்களுக்கும் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறோம்.
முறையிலே தீனா நிறுவனத்தார்களுக்கும் கொள்கிறோம்.
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஒன்றியம் மேலப்பிடாவூர் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு முத்தையா ஐயனார் கோயிலுடைய பிறவி எடுப்பு விழாவை முன்னிட்டு இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு காலை முதல் மாலை வரை இந்த நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு பாதுகாப்பு வழங்கி கொண்டிருக்கின்ற காவல்துறை அதிகாரிகளுக்கும் டாக்டர் குழுவினர்களுக்கும் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் பணியாளர்களுக்கும் கலந்து கொண்டு சிறப்பு செய்த மாட்டினுடைய உரிமையாளர்கள், மாடுபிடி வீரர்கள், சுற்றுவட்டார ரசிக பெருமக்கள், பரிசுகளை வாரி வழங்கிய வள்ளல் பெருமக்கள், இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பு செய்த மானாமதுரை தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், சிவகங்கை சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர், அனைத்து மாடுகளுக்கும் கட்டில் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை நகர் ஹோண்டா ஷோரூம் உரிமையாளர் முத்தையா ஹோண்டா ஸ்டோர் உரிமையாளர் அருமையண்ணன் ராமச்சந்திரன் அவர்களுக்கும் குத்து விளக்கு மற்றும் தாம்பூலம் தட்டு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கிராம பொதுமக்கள் இளைஞர்களுக்கும் மிக சிறந்த அன்னதானம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எம் என் எஸ் சகோதரர் மேலப்பிடாவூர் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியினுடைய சிறப்பு அழைப்பாளராக வருகின்ற சிறப்பித்த ராமநாதபுரம் மாவட்டம் சேதுபதி மன்னர் நாகேந்திர சேதுபதி அவர்களுக்கும் கிராமத்தின் சார்பாக கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மாவட்டம் ஒன்றியம் சார்பாக முன்னிட்டு விழாவிற்கு முதல் இருக்கின்ற களுக்கும் களுக்கும் அவர்களுக்கும் வீரர்கள், பெருமக்கள், பெருமக்கள், செய்த உறுப்பினர், உறுப்பினர் இருக்கின்ற நகர் உரிமையாளர் உரிமையாளர் அவர்களுக்கும் தாம்பூலம் இருக்கின்ற அவர்களுக்கும் சிறந்த இருக்கின்ற எம் என் எஸ் சகோதரர் அவர்களுக்கும்
தற்சமயம் மிக சிறப்பான முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற முதலாம் ஆண்டு வடமாடு திருவிழாவிலே பதினோராவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் கண்டுள்ள காளை ஆவரங்காடு விஜய் அவர்கள் சார்பாக வண்டல் முக்கந்தர் அவரது காளை. இதற்கு அடுத்தபடியாக களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற அப்ப அந்த போர்டை நிமித்து வச்சிருங்க, நல்லா தூக்கி நிமித்து வச்சிருங்க, காத்துல மறுபடியும் விழுந்துடாம, இல்லாட்டி வெளியில ஓட வச்சிருங்க. போ அதனை உட்கார்ந்துருக்கல அப்படி எடுத்து எந்திரிக்க போ உள்ளூர் நண்பர்கள்.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமவிழ்த்துவிடப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களமவிழ்த்துவிடப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். பத்து நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரென ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் ஆவரங்காடு விஜய் சார்பாக வண்டல் முக்கந்தர் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் முடித்து பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் அதே சிவகங்கை மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்கின்ற
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கட்டனூரை சேர்ந்த பாண்டிமுத்து சேர்வை சார்பாக சீனிமடை கைதி பிரதர்சா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று மண்ணின் மைந்தர் மேலப்பிடாவூரை சேர்ந்த தெய்வ திரு முத்தையா குடும்ப முத்தையா சேர்வை குடும்பத்தார்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று.
அத்தனை பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஒன்றியம் மேலப்பிடாவூர் கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற முத்தையா சுவாமியினுடைய புரவி எடுப்பு திருவிழாவை முன்னிட்டு மிக சீரும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே பதினோராவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் இறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் ஆவரங்காடு விஜய் சார்பாக வண்டல் முக்கந்தர் அவரது காலை களம் இறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காலையினை எப்படியும் முடித்த சிவகங்கை மாவட்டத்துக்கு நாங்கள் கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என ஒரே நோக்கத்துடன் கௌரிப்பட்டி சந்தன கருப்பர் துணையோடு சந்திவீரன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலையும் இந்த கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகையை வெல்ல போவது காளையா காளையர்களா? மாலை பொழுதிலேயே மக்களுக்கு விருந்தளிக்கும் விதமாக பதினோராவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் ஆவரங்காடு விஜய் சார்பாக வண்டல் முக்கந்தர் அவரது காளை களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காளையை எப்படியும் பிடித்து சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற கௌரிப்பட்டி சேர்ந்த சந்தன கருப்பர் துணையோடு சந்தி வீரர் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலையும் இந்த கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகையை வெல்ல போவது காளையா காளையர்களா? எங்க வாப்பா ஒற்றை காளையா ஒன்பது வீரர்களா? ஓட்டினா இதுலையா போட்டி? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றனர். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஒன்றியம் மேலச்சுவரில் மேலப்பிடாரில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு முத்தையா சுவாமியினுடைய புரவி எடுப்பு திருவிழாவை முன்னிட்டு மிக சீரும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே நீங்கள் எல்லாம் அவருடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற பதினோராவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் இறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் ஆவரங்காடு விஜய் சார்பாக வண்டல் முக்கந்தர் அவரது காளை கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காளையினை எப்படியும் பிடித்த சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற கௌரிப்பட்டி சேர்ந்த சந்தன கருப்பர் துணையோடு சந்தி வீரர் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலையும் இந்த கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகையை வெல்ல போவது காளையா காளையர்களா? எங்க பாப்பா எல்லாம் அமைதியா இருக்க பெண்கள்லாம் குலவப்படுங்க பாக்கலாம். உற்சாகப்படுத்துங்க உற்சாகப்படுத்துங்கள் உங்களோட குலவோசை வீர் எங்க பாத்துருவான் காளையா காளையர்களா? ஓட்டினா இதுலயா போட்டு எங்க பாத்துருவான்? பரிசு தொகையை வெல்ல போவது ஆவரங்காடா கௌரிப்பட்டியா? சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஒன்றியம் மேலப்பிடாரில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற முத்தையா சுவாமியினுடைய புரவி எடுப்பு திருவிழாவை முன்னிட்டு பதினோராவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை.
தம்பி காயப்பட்டிருந்தா சப்ஸ்டியூட் பிளேயர் இறங்கிக்கிங்க, கை தூக்கிட்டு இறங்கிக்கிங்க.
சிவகங்கை மாவட்டம் ஆவரங்காடு விஜய் சார்பாக
வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். வெல்வது யார் வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதனை இதனை தொடர்ந்து மேல கடம்பக்குடி கஜேந்திரன் சேர்வை நினைவாக மருதுபாண்டி அவரது பெரிய மருது காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக காரைக்குடி சீவரணி காளியம்மன் குழு வீரர்கள் உடனடியாக மைதானத்துக்கு வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். இதனை தொடர்ந்து பனிரெண்டாவது சுற்று நிகழ்ச்சியாக மேல கடம்பக்குடி கஜேந்திரன் சேர்வை நினைவாக மருதுபாண்டி அவரது பெரிய மருது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி சீவரணி காளியம்மன் குழு வீரர்கள் உடனடியாக மைதானத்துக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற அப்ப சப்சுட்டா கை தூக்கிட்டு இறங்குங்க. சப்சுட் யார் இறங்குன்னு கை தூக்கிட்டு இறங்குங்க. அப்ப ஜவப்பு சட்டை ஓரமா வாங்க. யார் இறங்குனது? சப்சுட்டு கை தூக்குங்க. ஓகே.
மாலை பொழுதிலேயே கண்ணுக்கு விருந்தளிக்கும் விதமாக பனிரெண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் ஆவரங்காடு விஜய் சார்பாக வண்டல் முக்கந்தர் அவரது காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காளையினை எப்படியும் பிடித்த சிவகங்கை மாவட்டத்துக்கு நாங்கள் கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்துடன் சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி சந்தன கருப்பர் துணையோடு சந்தி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்.
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம். சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் வண்டல் முக்கந்தர் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி சந்தன கருப்பர் துணையோடு சந்தி வீரன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலையா போட்டி எங்க பாத்துருவோம். காளையா வீரர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? வீரர்கள் வெற்றி பெற்றதா அறிவிக்கப்படுகிறது. கௌரிப்பட்டி சந்தன கருப்பர் துணையோடு சந்தி வீரன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பான சுற்று, சிறப்பான முறையில் கடைசி இரண்டு நிமிடங்கள் வெற்றி வாய்ப்பை இழந்த வண்டலூர் முக்கந்தர் வண்டல் முக்கந்தர் மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அப்ப டீம் பரிசு வாங்கிட்டு போயிருங்க கௌரிப்பட்டி.
இதனை.